Hi friends, welcome to Vetri IAS Academy Tenkasi. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரலாற்றில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1911 வங்க இணைவு. வங்க இணைவு அப்படின்னா 1905 கர்சன் பிரபு வங்காளத்தை ரெண்டாக பிரிச்சுருவார். மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சுருவார். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, 1911 சில நடவடிக்கை காரணமாக தலைநகரை வந்து கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி வங்காளத்தை இரண்டு வங்காளமாக இருந்த வங்காளத்தை பழைய மாதிரி ஒன்றா இணைச்சிருவாங்க. அதுதான் எனது 1911 வங்க இணைவு. அடுத்து 1912 to 15 பார்த்திங்கன்னா எந்த இன்சிடென்ட்டுமே இருக்காது. ஏன்னா தீவிரவாதிகள் வந்து அந்த டைமில் எல்லாருமே முக்கிய தலைவர்கள் எல்லாருமே ஜெயிலில் தான் இருப்பாங்க. மிதவாதிகள் வந்து போராட்ட குணங்கள் வந்து அவங்கள்ட்ட கிடையாது. எல்லாமே மன்றாடி பெறக்கூடிய முறை. அதனால் வந்து அவங்கள்ட்ட போராட்ட குணம் எதுவுமே கிடையாது. 1912 to 15 பார்த்திங்கன்னா பெருசாக இன்சிடென்ட் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் 1916 பார்த்திங்கன்னா லக்னோ இணைப்பு போன வீடியோவில் பார்த்துருப்போம். 1907 சூரத் பிளவு. அதாவது காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருவாங்க, தீவிரவாதி மிதவாதி அப்படின்னு சொல்லிட்டு. மிதவாத காங்கிரஸ், தீவிரவாத காங்கிரஸ். மிதவாத காங்கிரஸ்க்கு தலைவர் கோபாலகிருஷ்ண கோகலே, தீவிரவாத காங்கிரஸ்க்கு தலைவர் பாலகங்காதர திலகர். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 1916 லக்னோவில் வச்சு மாநாடு நடக்கும். 1907 சூரத்தில் பிரிஞ்ச காங்கிரஸ் 1916 லக்னோவில் உள்ள மாநாட்டில் என்ன பண்ணிடுவாங்க, இணைஞ்சிருவாங்க. ரெண்டாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து இணைஞ்சிரும். 1916 லக்னோ இணைப்பு. அதில் 1916 பார்த்தீங்கன்னா லக்னோ உடன்பாடு நம்ம 1900 பார்த்துருப்போம். 1916 முஸ்லீம் லீக் காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு முஸ்லீம் லீக் வந்து தனியாக தோச்சி வித்துருவாங்க. காங்கிரஸ்க்கு அகெயின்ஸ்டாகவே போயிட்டுருப்பாங்க. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா வந்து முஸ்லீம் லீக்கு அகெயின்ஸ்டாக வந்து பிரிட்டிஷ் வந்து பண்ணத மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ஒரு உடன்பாடு போடுவாங்க. அதான் லக்னோ உடன்பாடு. காங்கிரஸ்க்கு ஏதாவது பிரச்சனைனா முஸ்லீம் லீக் போராடணும், முஸ்லீம் லீக் வந்து போராடணும். முஸ்லீம் லீக் ஏதாவது பிரச்சனைனா வந்து காங்கிரஸ் போராடணும். அதாவது எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி ரெண்டு பேரும் இணைந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துவாங்க. அதான் எனது லக்னோ உடன்பாடு இல்லைன்னா லக்னோ உடன்படிக்கை. அடுத்து 1916 தன்னாட்சி இயக்கம் பார்த்துருப்போம். அன்னி பெசன்ட் அம்மையார் அயர்லாந்துக்கு வழங்கப்பட்ட தன்னாட்சி இந்தியாவுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அயர்லாந்துலேருந்து இந்தியாவுக்கு வருவாங்க. வந்து 1916 தன்னாட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அடுத்து 1917 மாண்டேகு பிரபு அறிக்கை பார்த்துருப்போம். 1919 மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம். அதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 1917 வாக்கில் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் மாகாணங்களுக்கு தன்னாட்சி வழங்கணும், சாரி மாகாணங்களுக்கு சுயாட்சி வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அதுக்கு ஸ்டெப் எடுக்கும் பொருட்டு என்ன பண்ணுவார்னா மாண்டேகு பிரபு இங்கிலாந்துலேருந்து ஒரு அறிக்கை வெளியிடுவார். அடுத்த சீர்திருத்த சட்டத்தில் மாகாணங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் சுயாட்சி வழங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுப்பார். அதான் 1917 மாண்டேகு பிரபு அறிக்கை. Thank you.